Welcome back to my channel. Low cut off பற்றி வந்து எந்த ஸ்டூடெண்ட்டும் பேரண்ட்ஸ் ஒரி பண்ண தேவையில்லை. பட் வந்து அவங்க வந்து பேனிக்ல வந்து என்ன செய்யறாங்கன்னா, நம்ம பையனுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம காலேஜில் சீட்டு கிடைக்குமான்னு வந்து அவங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையே இல்லை. நம்ம TNEA online வெப்சைட்ல வந்து நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். TNEA online வெப்சைட்குள்ள போங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 பிளாக் டாட் இருக்கும். அந்த 3 பிளாக் டாட்டில் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா கட் ஆஃப்னு வரும். அந்த கட் ஆஃபை மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா கட் ஆஃப்னு வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். I am not ரோபோட்னு சொல்லிட்டு அந்த பேஜுக்குள்ள போனீங்கன்னா எல்லா காலேஜ்லயும் போன வருஷம் எந்த கம்யூனிட்டியில கடைசி பையன் எடுத்த மார்க். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு காலேஜில் வந்து பிசில வந்து ஒரு பையன் வந்து 112க்கு எடுத்திருந்தானா அந்த காலேஜ்ல வந்து பிசி நேரா வந்து 112ன்னு போட்டிருக்கும். ஒரு சில இடத்துல வந்து டேஷ் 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 போட்டிருந்தாங்கன்னா அந்த காலேஜில் ஃபுல் ஆகலைன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சின்னு அந்த காலத்துக்கு நேரா வந்து ஒரு 112, 104 அப்படி போட்டிருந்தாங்கன்னா அந்த கம்யூனிட்டியில கடைசியா எடுத்த பையனோட மார்க் வந்து 104 108. இதை வச்சு வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதோட கூட மார்க் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உறுதியா கிடைக்குதுன்னு நம்பிக்கலாம். ஒரு சில இடத்துல வந்து அந்த இதுல வந்து என்ன இருக்கும்னா டேஷ் டேஷ் டேஷ்னு போட்டிருக்கும். அந்த டேஷ் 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 போட்டிருந்தானா அந்த காலேஜ்ல சீட்டே ஃபுல் ஆகல, 77 கட் ஆஃப் எடுத்தவனுக்கு கூட வந்து ஃபுல் ஆகல, அந்த காலேஜ்ல வேகன்சி சீட் இருக்குன்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சுன்னா நான் இந்த வீடியோக்கு கீழே இன்னும் டிஸ்கிரிப்ஷன் போறேன். At the end of the round 3 நல்லா தெரிஞ்சுங்க. At the end of the round 3, அதாவது கவுன்சிலிங்லாம் முடிஞ்ச பிறகு 3 ரவுண்ட் கவுன்சிலிங் நடக்கும் சொன்னேன்ல, 3 ரவுண்டுக்கு கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அந்த காலேஜ்ல வந்து சீட்டு இருந்துச்சா இல்லையான்னு. ஏன்னா சார் நீங்க பாட்டுக்கு உட்காந்துட்டு சொல்லிட்டு போயிடுறீங்க, ப்ரூஃப் எங்க சார் ப்ரூஃப் அப்படின்னு கேட்பீங்களே, அந்த ப்ரூஃப் தான் வந்து இப்ப நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் அந்த end of the round 3, அதாவது மூணாவது ரவுண்ட் முடிஞ்ச பிறகு 77 கட் ஆஃப் பையனு எடுத்த பிறகும் அந்த காலேஜ்ல என்ன இருக்கு, சீட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு உறுதியா சீட் கிடைக்குது. இதுதான் நம்புவீங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அது போக வந்து இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் சார் வந்து நாங்க வந்து நீங்க 150 அட்டானமஸ் காலேஜஸ் இருக்கு, அந்த அட்டானமஸ் காலேஜ் தான் நல்ல காலேஜ், நீங்க அட்டானமஸ்ல சேருங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எக்ஸல்ல வந்து உங்க நேம் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க வந்து எதுக்கு கேட்கறாங்கன்னு தெரியல. நான் ஏற்கனவே வந்து போலி தொண்டு நிறுவனங்கள், மாணவர்களை குறி வைக்கும் போலி தொண்டு நிறுவனங்கள்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட் இவங்களுக்கும் அவங்களுக்கும் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசமே தெரியல. அவங்க ஆர்கனைஸ் ஒரு டெஸ்ட் வச்சு பண்ணத யூடியூபர்ஸ் இப்ப இந்த டிஸ்கிரிப்ஷன் சொல்லி கேக்குறீங்க.
புரிஞ்சுக்கோங்க நீங்க மக்களே, அவங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்க எதுக்கு கேட்கறாங்கன்னா ஏற்கனவே சொல்லிருக்கேன், யார்ட்டையும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுக்காதீங்க. எல்லாமே வந்து TNEA online வெப்சைட்ல இருக்கு. போன வருஷம் கட் ஆஃப் போல பாத்துக்கலாம். போன வருஷம் மூணாவது ரவுண்டு கீழே என்னென்ன காலேஜ்ல என்னென்ன சீட்டு வேக்கன்ட் இருந்துச்சு கூட வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். சார் நானே வந்து இன்னொரு 10 நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து காலேஜ்ல சீட் வேணும்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நானே சொன்னாலும் என்னை நம்பாதீங்க. புரியுதா? என்னையே நம்பாதீங்க. புரியுதா? நானும் ஒரு யூடியூபர் தானே, என்னையே நம்பாதீங்க. நீங்களே உள்ள போங்க, கவர்மெண்ட் வெப்சைட்ல இருக்கு, நீங்களே செக் பண்ணுங்க, நீங்களே சீட் எடுங்க. என்னையே நம்ப சார், நீங்க வந்து நல்லா பேசுறீங்க சார், உங்க இது எனக்கு பிடிச்சிருக்கான்னு என்னையே நீங்க நம்பாதீங்க. நான் வழிமுறை சொல்றேன் சார், நீங்களே பாருங்க, நீங்களே டிசைட் பண்ணுங்க, யாரையும் நம்பாதீங்க. நாங்க வந்து கைட் பண்ணதான் நான் இருக்கேன், உங்களை வந்து வச்சு நான் மேனிபுலேட் பண்றாங்க நான் இல்ல, நான் கைட் பண்றேன். எல்லாமே நீங்களே முடிவெடுங்க. இன்னைக்கு ஈவினிங் இந்த ஷூட் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடி சென்னையில இருந்து ஒரு மேடம் ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு 1 வீக்காவே வந்து யூடியூப் பார்த்துட்டு என்னை சப்ஸ்கிரைபர் ஆகி என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க. சார் இந்த மாதிரி சார் எனக்கு அவ்வளோ வந்து கவுன்சிலிங் என்னன்னே தெரியல, கவுன்சிலிங் ப்ராசஸ் என்னன்னே தெரியல, எனக்கு என்ன சார் செய்யணும் தெரியலன்னு சொல்லி லாஸ்ட் வீக் கேட்கும்போது, மேடம் நீங்க வந்து நேரா போட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில டிஎஃப்சி சென்டர் இருக்கும், அங்க போய் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு சார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், காலேஜ் எப்போ சார் கிடைக்கும்னு கேட்டேன். அவங்களுடைய கட் ஆஃப் சொல்றதுல தப்பு இல்லை சொல்றேன், 102 அந்த ரேஞ்சில் தான் சொன்னாங்க. 102 105 அந்த ரேஞ்சுக்குள்ள சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, மேடம் உங்களுக்கு உறுதியா கிடைக்கும், சென்னையில இருக்கீங்க, சென்னையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா உங்க பையனோ பொண்ணுக்கு ஏத்த மாதிரி கட் ஆஃபுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி காலேஜ் கிடைக்கும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு 2 காலேஜ் வந்து அவங்களா கேட்டாங்க. அவங்களா வந்து சார் நான் வந்து ஒரு 2 காலேஜ் சொல்றேன், இந்த 2 காலேஜ்ல போய் விசாரிச்சா வந்து அந்த காலேஜ்ல வந்து எல்லா சீட்லாம் முடிஞ்சிருச்சு, நீங்க வேணுமா நீங்க மேனேஜ்மெண்ட்ல போட்டுக்கோங்க, 102க்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொன்னாங்க சொல்லி சார் இந்த மாதிரி சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட வந்து ஆத்தங்கிட்ட கட் ஆஃப் உள்ள போய் பாருங்க, போன வருஷம் தேர்ட் ரவுண்ட் முடிஞ்ச பிறகு சீட் வேகன்சி லிஸ்ட் இருக்குல்ல, அதுல வந்து அந்த காலேஜ் அவங்க சொன்ன 2 காலேஜ்லயும் சீட்டே ஃபுல் ஆகல, பிசி கம்யூனிட்டியில ஃபுல் ஆகல, எம்பிசி ஃபுல் ஆகல, எஸ்சி ஃபுல் ஆகல, எஸ்டி ஃபுல் ஆகல, எதுலயும் ஃபுல் ஆகல. ஒரு சில கோர்சஸ் மட்டும் ஓசில மட்டும் தான் ஃபுல்லா இருந்தது. அவங்க கூட சொன்னேன் 77 கட் ஆஃப்க்கே வந்து முடிஞ்ச பிறகு அந்த காலேஜ்ல சீட் இருக்குன்னா உறுதியா வந்து இந்த தடவையும் உங்களுக்கு கவுன்சிலிங்ல சீட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சொன்னாங்க, சார் நான் எத்தனையோ யூடியூப் பாத்துங்க, நீங்க இவ்வளவு கிளாரிட்டியா வந்து இவ்வளவு ஓப்பனா சொல்றீங்கன்னு. சார் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் உங்களுடைய கட் ஆஃப் ஏத்த மாதிரி வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் மறுபடியும் வந்து end of the round 1, end of the round 2, end of the round 3 அப்படின்னா ரவுண்ட் 1னா 175 கட் ஆஃப்க்கு இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த காலேஜில் சீட் கிடைக்கும், அது initial vacancy percent. End of the round 1 சொல்லி ஒரு PDF இருக்கும், அதை ஓபன் பண்ணி பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா 175 வரை வந்து ரவுண்ட் 1 முடிஞ்சிருச்சுன்னா 175 140 வரை இருக்கிற பாயிண்ட் வந்து இந்த காலேஜ்ல இவ்வளவு சீட் இருக்குன்னு பாத்துக்கலாம். இன்னும் கூட வந்து இந்த ரவுண்ட் 2ல இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா ரவுண்ட் 3 இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சிரும், சார் உறுதியா நம்மளுக்கு சீட் கிடைக்கணும்னு நீங்களே என்ன செஞ்சுக்கலாம், ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து யாருமே என்ன செய்யாதீங்க, இன்ஃபுளுயன்ஸ். இதே மாதிரி நிறைய காலேஜ் வந்து ஃபோன் பண்ணி சார் உங்களுக்கு சீட்டு முடிஞ்சிரும், நீங்க அட்வான்ஸ் புக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க தாராளமா வந்து உங்களுக்கு அந்த காலேஜ் போய் நேர்ல பார்த்து அந்த காலேஜ் பிடிச்சிருச்சு, அந்த காலேஜே வந்து கவுன்சிலிங்ல சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி உங்களுக்கு நீங்க அந்த காலேஜில் விசிட் பண்ணி அந்த காலேஜ்ல நம்பிக்கையா இருந்தா தாராளமா நீங்க வந்து மேபி இனிஷியல் அமௌண்ட் கட்டுங்க. ஆனா ஒரே ஒரு டைம்ஸ் மட்டும் அங்கே வந்து அவங்ககிட்ட பேசிருங்க. ஏன்னா இப்ப நீங்க மேனேஜ்மெண்ட்ல வந்து சீட் எடுத்தீங்கன்னா ஃபுல் ஃபீஸ். இப்போ வந்து அவங்க மேக்ஸிமம் வந்து என்ன செய்வாங்க, மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் சீட் போடுவாங்க. அவங்ககிட்ட வந்து சார் நான் வந்து உங்க காலேஜுக்கு வர்றேன், கவுன்சிலிங்ல சீட் எடுத்தா வந்து நான் மாறிக்கிடுவேன், புரியுதா சார்? இப்போதைக்கு நான் ஒரு 5000 உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், பட் கவுன்சிலிங்ல வந்து உங்க காலேஜ் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் மாறிக்கிருவேன்னா என்னது, நீங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கலாம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒரு 60,000 ரூபாய் ஒரு காலேஜ்ல ஃபீஸ் கேட்கறாங்கன்னா இப்போ வந்து இப்போ செகண்ட் கிரேட் காலேஜ்ல எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, டொனேஷன் இல்லாம உங்களுக்கு சீட் கொடுப்பாங்க. இப்போதைக்கு நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளவு சொல்லியிருப்பாங்க, 60,000 ரூபாய். இப்ப இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ரைட்? இதே இது கவுன்சிலிங்ல வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதே காலேஜ் நீங்க கேட்கிற குரூப்பே கிடைச்சிருச்சு. அப்போ வந்து என்ன ஆகும், முதல் பட்டதாரிக்கான 25,000 ரூபாய் குறையுமா? 25,000 ரூபாய் குறைஞ்சிச்சுன்னா நீங்க எவ்வளவு கட்ட வேண்டியது வரும், ஒரு 35,000 ரூபாய். அப்ப வந்து அந்த காலேஜ்ல கேட்டுக்கோங்க, சார் இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு 5,000 ரூபாய் அட்வான்ஸ் கட்டுறேன், ஆனா நான் கவுன்சிலிங்ல ட்ரை பண்றேன், கவுன்சிலிங்ல வந்து கிடைச்சிருச்சுன்னா நான் அந்த காலேஜ் மாறி அதே ஃபீஸ்க்கு மாத்திருப்பீங்களான்னு கேட்டுக்கோங்க. Almost second level or third level காலேஜ்ல என்ன செய்வாங்க, கண்டிப்பா ஓகே மேடம் நீங்க வந்து புக் பண்ணுங்க, கவுன்சிலிங்ல கிடைச்சா வந்து நீங்க அந்த அலாட்மெண்ட் வாங்க, ஃபீஸ் மாத்திக்கிறேன்னு சொல்லி கண்டிப்பா சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சீட் ஃபுல்லா ஆறதான் முக்கியம். அப்படி வந்து நீங்க நேர்ல பார்த்து அந்த காலேஜ்ல இருந்துச்சா நீங்க தாராளமா அவங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுங்க. இல்ல சார் நான் இதோட வந்து கவுன்சிலிங்ல வந்து நான் ஒரு காலேஜ் நினைச்சிருக்கேன், பட் கவுன்சிலிங்ல வந்து இதோட ஒரு பெட்டர் காலேஜ்ல வந்து எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் அந்த பெட்டர் காலேஜ் தான் போவீங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தைரியமா இருங்க, கவுன்சிலிங்ல தைரியமா இருங்க, புரியுதா? இன்னைக்கு கூட அந்த ஒரு மேடம் என்கிட்ட போன் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நான் வந்து உங்களை கைடன்ஸ் பண்ணாலும் வந்து நான் அப்படியே வந்து கூலா இருக்கேன், ஆனா என் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவசரப்பட்டு போய் வந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு காலேஜ்ல வந்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்க சார். அவங்களுக்கு என்னன்னா நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், சார் அட்வான்ஸ் நீங்க பே பண்ற முக்கியம் இல்ல, அவங்களே கவுன்சிலிங்ல போட சொல்லுங்க, கவுன்சிலிங்ல கிடைச்சிச்சுன்னா ஃபீஸ் வந்து நாங்க மாறிக்கிறோம்னு அந்த காலேஜ்ல மட்டும் போய் கேட்டு வர சொல்லிருங்க, அந்த காலேஜ் ஒத்துக்குருவாங்கன்னு சொன்னேன். ஓகே சார் நான் அது பிரகாரம் பண்றேன்னு. இதே மாதிரிதான் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட், நீங்க வந்து நீங்களே வந்து என்ன செய்றீங்க, உங்களுக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதான்னு வந்து நீங்க டிசைட் பண்ணுங்க, மத்தவங்கள வந்து டிசைட் பண்ண வைக்காதீங்க. ஸோ அதனால வந்து மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய் பாய்.